Lankasri நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது நேற்றைக்கு முன்தினம் மாலை முதலே ஒரு பரபரப்பு தான் இலங்கையில் இருந்தது. அது என்னவென்று உங்களுக்கு தெரியும். அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்பாகவும் நீண்ட வரிசைகள், கொழும்பில் மாத்திரமல்ல, கண்டியில் மாத்திரமல்ல, யாழில் மாத்திரமல்ல, இலங்கையின் பல பகுதிகளிலும் இருக்கின்ற, பல மாவட்டங்களிலும் இருக்கின்ற இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்பாக மக்கள் அச்சத்திலே சென்று மீண்டும் வரிசை ஆரம்பித்து விட்டது, petrol இல்லாமல் போய்விடும், டீசல் இல்லாமல் போய்விடும், பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டது, இனி வரிசை யுகம் ஆரம்பித்து விட்டது என்றெல்லாம் பல கருத்துக்கள், வதந்திகள் சமூக வலைதளங்கள் செய்திகளில் பரவியதை அடுத்து விரைவாக மக்கள் சென்று செல்லும் வழிகள் இருக்கின்ற petrol எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் சென்று மக்கள் தங்களுக்கான எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்காகவும் மேலதிகமாக சேமித்து வைத்துக் கொள்ளவும் முற்பட்டார்கள். இதையடுத்து இந்த விடயம் தான் பரபரப்பாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்த நிலையில் நேற்றும் இன்றும் இருந்த பரபரப்பு இன்று இல்லாமல் போயிருக்கின்றது. இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை முதலே நாங்கள் கொழும்பில் நாங்கள் இருக்கின்றோம். கொழும்பில் பார்க்கும் போது அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் அமைதியான சுமூகமான சூழல் தான் எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருந்தது. காரணம், வழமை போன்று இன்று அனைவருக்கும் எரிபொருள் வழங்கப்பட்டது. எந்த விதமான வரிசைகளும் இருக்கவில்லை. நேற்று இரவு கூட இருந்தது, ஆனால் இன்று அப்படியான வரிசைகள் இருக்கவில்லை. ஆனால் நாளை திங்கட்கிழமை அனைவரும் வேலைகளுக்கு தொழிலுக்கு வெளியே செல்வார்கள். ஆனால் நாளை தினம் வரிசைகள் இருக்குமா இல்லையா என்பது குறித்து நாளை தினம் நாங்கள் அவதானித்து சொல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் எது எப்படி இருப்பினும் இந்த விடயம் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ராஜகருணா டி ஏ ராஜகருணா ஒரு விடயத்தினை இன்று வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே போல இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனமும் ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையின் அடிப்படையிலே இதுவரை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் கையிருப்பில் எவ்வளவு அளவான எரிபொருள் இருக்கின்றது என்பது குறித்தும் வெளிப்படுத்தியிருக்கின்றது. அதே போல இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் என்பது குறித்தும் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் கூறியது போல் நேற்றைய தினம் வழமையை விட இரட்டிப்பு அளவு எரிபொருள் விநியோகிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் எரிபொருள் நெருக்கடி ஏற்படுவதற்கு எவ்வித சாத்தியமும் இல்லை. எரிபொருள் நெருக்கடி ஏற்பட உள்ளதாக சிலர் வாய்ஸ் கட்டுகளில் பேசியதை பார்த்து மக்கள் அச்சப்பட்டு மேலதிகமாக எரிபொருளை சேமித்து வைக்க முயற்சித்தல் காரணமாகவே எரிபொருள் வரிசை நேற்றைக்கு முன்தினம் உருவானது. இன்றும் வழமை போன்று எரிபொருள் விநியோகித்து வருகின்றோம். ஆயிரத்து ஐநூற்று எண்பதற்கும் மேற்பட்ட முன்பதிவுகள் கிடைத்துள்ளன. இன்று ஞாயிற்றுக்கிழமை நாளிலும் எரிபொருள் விநியோகிக்கப்படுகின்றமையினால் எதிர்வரும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைக்கு போதுமான எரிபொருள் இருக்கின்றது, வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாட்டு மக்கள் எந்தவித அச்சமும் பதற்றமும் அடைய தேவையில்லை. விநியோகஸ்தர்கள் பிரச்சனைகள் ஏதும் இருந்தால், அதாவது இப்பொழுது இந்த எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தானே பிரச்சனை இருந்தது, அந்த அவர்களுக்கு பிரச்சனைகள் ஏதும் இருப்பின் இப்பொழுது அரசாங்கம் முன்வைத்திருக்கின்ற இந்த கோரிக்கைகளுக்கு, இந்த புதிய சூத்திரத்தின் அடிப்படையில் அவர்களுக்கான கழிவு வழங்கப்படும், கழிவு கொடுப்பனவு வழங்குவதற்காக அரசாங்கம் முன்வைத்த முன்மொழிவுகளுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் நிச்சயமாக வந்து பேசி தீர்த்து கொள்ளலாம். அல் அதை விடுத்து இந்த குழப்பங்களை விளைவிப்பவர்களுக்கு எதிராக அரசாங்கம் தங்களுடைய சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்காது. அதே போல விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் சட்ட ரீதியான விசாரணைகளை முன்னெடுக்கவும் தயாராக இருப்பதாகத்தான் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஏ ராஜகருணா தெரிவித்திருந்தார். இன்றைய தினம் அவர் ஊடகங்களுக்கு வெளியிட்ட காணொலியின் அடிப்படையில் தான் அந்த விடயம் பதிவாகி இருக்கின்றது. அதே போல இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையிலே தற்போது இலங்கையில் கையிருப்பில் எவ்வளவு தொகையில் இருக்கின்றது என்று பார்த்தோமேயானால் ஒட்டோ டீசல் அறுபத்தி ஆறாயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு மெட்ரிக் டன் அளவு கையிருப்பில் இருப்பதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கிறது. அதே போல சூப்பர் டீசல் ஒன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு மெட்ரிக் டன் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒக்டேன் தொன்னூற்று இரண்டு ரக petrol எண்பத்தேழாயிரத்து நூற்று எண்பது மெட்ரிக் டன் அளவு இருப்பதாகவும், ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக petrol பதிமூவாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு மெட்ரிக் டன் அளவு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்போது இதுவரை வழங்கப்பட்ட எரிபொருள் விநியோகிக்கப்பட்ட அந்த எரிபொருள் அளவின் அடிப்படையிலே திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை போதுமான அளவு இருப்பதாகவும், அதை அடுத்து வரும் நாட்களில் ஏதேனும் குறைகள் தட்டுப்பாடுகள் இருந்தால் நிச்சயமாக அது குறித்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எது எப்படி இருப்பினும் தற்போதைக்கு நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை இல்லை என்றும் கையிருப்பில் போதுமான அளவு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை இன்று கூட எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் இருக்கின்ற பவுசர்கள் முறையாக வந்து எரிபொருளை நிரப்பிக் கொண்டு சென்றதை எங்களால் இன்று அவதானிக்கூடியதாக இருந்தது. கொலன்னாவ எரிபொருள் நிரப்பு நிலையத்திலிருந்து இவ்வாறான விடயங்கள் இருக்கின்றவையால் மக்கள் தேவையில்லாத அச்சம் கொள்ள தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. ஆனால் எதிர்த்தரப்பிலிருந்து அரசாங்கத்துக்கு நிறைய கல்வீச்சுக்கள் நடந்தது இந்த விடயத்தை வைத்து. காரணம், மீண்டும் கோட்டாபய ராஜபக்ச காலத்தில் இருந்த வரிசை யுகம் உருவாக்கி விட்டார்கள் இந்த அரசாங்கம், இவர்களால் சரியான முகாமைத்துவம் செய்து கொள்ள முடியாமல் போய்விட்டது என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்கள். மீண்டும் வரிசை யுகம், மக்கள் வீதிக்கு இறங்க விட்டார்கள், இனி இந்த அரசாங்கம் முடிவுக்கு வந்துவிட்டது, முடிவுக்கு வரப்போகின்றது என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்களை பாராளுமன்றத்திலும் சரி பொதுவெளியிலும் சரி எதிர்த்தரப்பில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஊடகங்களின் ஊடாக தெரிவித்திருந்ததை எங்களால் அவதானிக்கூடியதாக இருந்தது. இது எப்படி இருப்பினும் இரண்டு நாட்கள் நடந்த வரிசை இன்று இல்லாமல் போயிருக்கின்றதாகவே தேவையற்ற அச்சம் தேவையில்லை என்று தான் எங்களாலும் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் நாளைய தினம் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை உடனடியாக நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து செய்தியாக சேர்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே இந்த செய்தி பார்க்கின்ற மக்களும் பொதுவாக அச்சம் கொள்ளாமல் நாளைய தினம் சுமூகமாக நீங்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் சென்று உங்களுக்கான எரிபொருளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு நாமும் விடைபெறுகின்றோம். இந்த எரிபொருள் விடயம் சம்பந்தமான இன்னும் பல செய்திகள் அடுத்தடுத்து வெளிவர இருக்கின்றதாகவே இன்று இரவும் சரி நாளை தினமும் சரி பல முக்கியமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவிருக்கின்றது. அந்த பேச்சுவார்த்தையில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது, அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகின்றது, உண்மையாகவே காலப்போக்கில், அதாவது இந்த வார இறுதியில் சரி, வார நாட்களில் இடையில் சரி, ஏதேனும் தட்டுப்பாடுகள் நிலவுமா இல்லையா என்பது குறித்து நாங்களும் அவதானித்து ஆராய்ந்து உங்களுக்கு செய்தியாக வழங்க தயாராக இருக்கிறோமாகவே என்று போல் தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு நாமும் விடைபெறுகின்றோம். ஒளிப்பதிவாளர் லிசி ஹருணன், நான் வின்சன், lankasri செய்திகளுக்காக மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.